உலக தமிழர்களுக்கு வணக்கம். ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடலை. நண்பர்களோட கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன். அந்த டூரை பற்றி நான் கொஞ்சம் சிலாகிச்சு பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா நாம் போனது ஒரு இன்ப சுற்றுலா அப்படிங்கிறதையும் தாண்டி காடுகள், வனப்பிரதேசம், ஆறுகள், அருவிகள், வன விலங்குகள் அப்படின்னு முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் veerappan அவர்கள் வாழ்ந்த அந்த காட்டுப்பகுதிக்கு தான் போனோம். இதில் ரொம்ப சிறப்பான இடம் அப்படின்னா கோர்மாலம் காட்டுப்பகுதி. veerappan அவர்கள் வாழ்ந்த அந்த கோர்மாலம் காட்டுப்பகுதிக்கும் போயிருந்தோம். அந்த புகைப்படங்கள், அங்கே எடுக்கப்பட்ட வீடியோக்கள் எல்லாத்தையுமே பேக்ரவுண்டில் ஓட விட்றேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் முக்கியமான ஒருத்தருக்கு நாம் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த காடுகள் சார்ந்த அறிவு, இந்த காடுகளோட பாதைகள், எந்த பக்கம் போனால் என்ன இருக்கும், veerappan எங்கெங்கெல்லாம் வாழ்ந்தார், என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறத திரு சிவசுப்பிரமணியன் அண்ணனோட சிவா மீடியா மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட நான் டூர் போன இடத்துல எல்லாத்துக்குமே சிவா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த இடத்துல இருக்கேன், இங்கேருந்து எங்கே போகலாம், இங்கேருந்து எங்கே போகலான்னு கேட்டேன். எனக்கு எல்லா தகவல்களையும் அண்ணன் கொடுத்தாங்க. இந்த டூரை ஒரு ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக மாற்றி கொடுத்தது சிவா அண்ணன் கொடுத்த தகவல்கள் அப்படிங்கிறது தான். அவர் சொன்ன இடத்துக்கெல்லாம் போகும்போது உண்மையிலேயே ஒரு சொர்க்கம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்குது, இதை விட்டுட்டு எங்கெங்கேயோ டூர்னு சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே, இந்த சொர்க்கத்துக்குள்ளேயே ஒரு வருஷம் முப்பத்தாறு வருஷம் வாழ்ந்திருக்காரே அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட வேண்டியதாக இருந்தது. இப்போ அவரை பார்க்கறதுக்கு நாம் போகிறோம் இல்லையா, அவர் வாழ்ந்த காட்டுப்பகுதியை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் விதைக்கப்பட்டிருக்க அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வண்டியை எடுத்தோம். சிவா மீடியாவோட அதிதீவிர பார்வையாளர்கள் என்னோட நண்பர்கள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு நேராக மேட்டூரில் போய் எஸ்எல்கே லாட்ஜ் அப்படிங்கிற லாட்ஜில் ரூம் போட்டு தங்கணும். மேட்டூர் டேமெல்லாம் போய் பார்த்துட்டு அதன் பிறகு veerappan அவர்களோட உடல் விதைக்கப்பட்டுள்ள அந்த மூலக்காட்டுக்கு போனோம். veerappan அவர்களுக்கு ஒரு சூடம் ஏற்றி அவரை வணங்கிட்டோம். அங்கே நம்ம பார்த்த ரெண்டு விஷயங்கள் அப்படிங்கிறது புதுசாக இருந்தது. நான் பல தடவை அங்கே போயிருந்தாலும் இந்த தடவை புதுசாக இருந்தது. வழக்கமாக veerappan அவர்களோட அந்த நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னா மாதையன் அவர்களோட மகன் முத்துமணியோட உடல், அதன் பிறகு veerappan அவர்களோட உடல், அதன் பிறகு மாதையன் அவர்களோட உடல் அப்படிங்கிறது தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கோம். இப்போ நாலாவதாக ஒரு உடல் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்துருச்சு. அங்கே விசாரிக்கும் போது தான் சொன்னாங்க, மாதையன் அவர்களோட மனைவியும் இறந்துட்டாங்க, அவரையும் அங்கே தான் அடக்கம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு. அது எப்போ நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல, அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சுது. அதே மாதிரி கடந்த முறை நாம் veerappan அவர்களோட அந்த பகுதிக்கு போய் இன்ஃபோ செவன் தமிழில் வீடியோ போட்டிருப்பேன் என்னோட சேனலில். இப்போ அந்த சேனல் கொஞ்சம் முடக்கப்பட்டு இருக்குது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அப்படிங்கிறதால இந்த இன்ஃபோ பாலிடிக்ஸில் போடுறேன். veerappan அவர்களோட அந்த நினைவிடத்திலேயே ஒரு பெரியவர் இருப்பார் பார்த்தீங்களா, அந்த பெரியவரும் இறந்துட்டார். அந்த தகவலும் நமக்கு இப்போ தான் கிடைச்சிது. இப்போ வேற ஒரு பெரியவர் அங்கே உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட பெருசாக பேசுறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கல. அதனால் veerappan அவர்களை வணங்கிட்டு அவரோட சொந்த ஊரான செங்கப்பாடிக்கு போகலாம் அப்படின்னு போனோம். நம்மளோட போதாத நேரம் அங்கே உள்ள உடலை. அதுக்கு முன்னாடி பாலாறுல வன ஊழியர் மோகனையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல veerappan அவர்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டார் இல்லை, அந்த பகுதியில் போய் வீடியோ எடுத்தோம். அந்த கல்வெட்டு காட்சியெல்லாம் கூட இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அந்த வன ஊழியர் மோகனையா தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் பெண்களுக்கு எதிராக என்னெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறத சிவா அண்ணன் விரிவாகவே பேசியிருப்பார். அதனால் அவர் சுட்டு வீழ்த்தப்பட்டார். அந்த இடத்த போய் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் சுற்றி காமிச்சிட்டு veerappan அவர்களோட ஊருக்குள்ளே போகும்போது செக் போஸ்ட்லேயே தடுத்து நிறுத்திட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, செங்கப்பாடிக்குள்ளே போகிறவங்க எல்லாமே கர்நாடகா வழியில் இருக்கக்கூடிய ஒகேனக்கலுக்கு போயிடுறாங்க. நாங்கள் போன நேரத்தில் மேட்டூர் அணையோட கொள்ளளவுங்கிறது நூற்றி பத்து அடியை தொட்டுருச்சு. இந்த ஒகேனக்கல்ல ஏகப்பட்ட வெள்ளப்பெருக்கு, அதனால் யாருக்கும் அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தடுத்து நிறுத்திட்டாங்க. அதுக்கு மேலே நம்மளால் அனுமதிக்கப்படலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்களே கண்கண்ட தெய்வமாக வணங்கிட்டு இருக்க மாதேஸ்வரன் மலைக்கு போய் மாதேஸ்வர சுவாமிகளை மனதார தரிசனம் செஞ்சுட்டு அங்கேருந்து சிவானனுக்கு ஃபோன் பண்ணி எப்படியே வெளியே போகணும் அப்படிங்கிற டீட்டெயிலெலாம் கேட்டுக்கிட்டோம். அதன் பிறகு நேராக கொள்ளைகால், ஒரு நல்ல அருமையான சாப்பாடு, சாமராஜ் நகர், சாமராஜ் நகர்லேருந்து திம்பம் வழியாக அப்படியே இறங்கிட்டு இருக்கோம். அந்த தாளவாடி அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் உள்ளே போகலை. அது ஒரு பெரிய தனி பகுதிக்கு போகணும் அப்படிங்கிறதால நமக்கு அவ்வளோ நாளும் இல்லை அப்படிங்கிறதாலையும் நேராக போயிட்டு கோர்மாலம் காட்டுப்பகுதி, நம்ம அந்த மலையிலேருந்து இறங்கும் போதே லெஃப்ட் சைடு இறங்கி தனியாக அந்த கோர்மாலம் காட்டுப்பகுதிக்கு போனோம். அதுக்குள்ளே போனால் இயற்கையோட பொக்கிஷம் அப்படிங்கிறது அங்கே தான் இருக்குது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த கோபால் ஹொசூர் தாக்கப்பட்ட இடம் அதெல்லாம் சிவான்னு போய் பார்க்க சொன்னாங்க. அந்த இடத்தெல்லாம் பார்த்தோம். இந்த கோர்மாலம் காட்டு பகுதியில் அங்கே போன இடத்துல எங்களுக்கு சிலர் பழக்கமாகி தங்கறதுக்கு இடம் கொடுத்தாங்க. அங்கேயே தங்கணும். சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு. போகிற வழி ஃபுல்லாக எல்லா வனவிலங்குகளையும் பார்க்கலாம். நாங்கள் மான் பார்த்தோம், மானை வீடியோ எடுத்தோம். காட்டெருமை பார்த்தோம், காட்டெருமை வீடியோ எடுத்தோம். சிறுத்தை ரோட்டில் கிராஸ் பண்ணிச்சு, ஆனால் வீடியோ எடுக்க முடியல. ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டு நொடிகள் தான் அது எங்களோட பார்வையிலே இருந்துச்சு. அதனால் அதை வீடியோ எடுக்க முடியல. இது சில பேர் நம்ப கூட மாட்டாங்க. ஏன்னா என்னாலேயே நம்ப முடியல. என்னன்னா எவ்வளோ பேர் வந்து ஃபாரஸ்ட்டில் என்னென்னமோ தேடி பார்க்குறாங்க, ஒரு விலங்கு கண்ணில் படலை, ஏதோ நமக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் இருக்குது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிறுத்தையை ஒரு ரெண்டு வினாடிகள் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் சர்வசாதாரணமாக பார்க்கக்கூடிய விலங்கான யானை மட்டும் எங்கள் கண்ணுக்கு தென்படவே இல்லை.
அதே மாதிரி இந்த முஸ்கோந்தி அப்படின்னு சொல்லிட்டு veerappan அவர்கள் விரும்பி உண்ணக்கூடிய அந்த குரங்கு வகைகள் அதெல்லாம் சர்வசாதாரணமாகவே அங்கே பார்க்க முடியுது. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துட்டு veerappan அவர்களோட உயிரை காப்பாற்றின பண்ணாரி அம்மனை தரிசனம் பண்ணோம். நீங்கள் இப்போ என்ன veerappan உயிரை பண்ணாரி அம்மன் காப்பாற்றினாரா அப்படின்னு கேட்கலாம். veerappan வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் புத்தகம் படித்தவங்களுக்கு அது ரொம்பவே தெரியும். veerappan அவர்கள் பூதிப்படுகாவில் வச்சு அவங்க கைது செய்யப்பட்டு கேரளாவுக்கு போகும்போது அவரோட கையில் இருந்த விலங்கை பண்ணாரி அம்மன் தான் கலட்டிச்சு அப்படின்னு veerappan அவர்கள் நம்பியிருக்கார். என்னை இப்படி கொண்டு வந்து விட்டுட்டேம்மான்னு பண்ணாரி தாயை பார்த்து கும்பிட்டேன், அந்த நேரத்தில் அந்த விலங்கு தானாக கலண்டுச்சு அப்படிங்கிறத சிவா அண்ணன் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. அந்த பண்ணாரி அம்மனை போய் தரிசனம் செஞ்சோம். அதன் பிறகு காட்டு பண்ணாரி ஆலயம், veerappan அவர்கள் வணங்கின அந்த காட்டு பண்ணாரி ஆலயத்துக்கு போய் வணங்கணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் முடியலை. என் கூட வந்த சகோதரர்கள் எல்லாமே கொஞ்சம் நடக்க மலைச்சவங்களாக இருந்துட்டாங்க. அதனால் பெருசாக நடந்து அவ்வளோ தூரம் அவங்க போக முடியல. அப்படிங்கிறதால காட்டு பண்ணாரியை பண்ணாரி ஆலயத்தில் நின்னே தரிசனம் பண்ணிட்டு நேராக சத்தியமங்கலத்தில் வந்து அறை எடுத்து தங்கணும். சத்தியமங்கலத்திலேருந்து கொடிவேரி அணை வெறும் நாலு கிலோமீட்டர் தான். சத்தியமங்கலத்துலேயும் எங்களுக்கு டபுள் பெட்ரூம் எட்நூறு ரூபாய்க்கு கிடைச்சிது. எஸ்வி லாட்ஜ் அப்படிங்கிற ஒரு லாட்ஜில் தான் தங்கணும். எட்நூறு ரூபாய்க்கு ரூம் அப்படிங்கிறது கிடைச்சிது. அங்கேருந்து கொடிவேரி அணை நேராக சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர். இறங்கின உடனே பார்க்கு, உடனே ரொம்ப தூரம்லாம் நடக்க வேண்டியதில்லை. வேனை நிறுத்திட்டு காரை நிறுத்திட்டு அங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் கூட நடக்க வேண்டியதில்லை. போய் நாம் அருவியில் செம்மையாக ஒரு குளியல் போடலாம். இந்த வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நான் பின்னாடி போட்டுக்கிட்டே இருக்கேன். ரொம்ப சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு. என்ன பெரிய குற்றாலம், ஒகேனக்கல், கொடிவேரிக்கு அப்புறம்தான் எல்லாம் அப்படிங்கிற அளவுக்கு செம்ம என்ஜாய்மெண்ட். இப்போ குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் போயிட்டாங்கன்னா அங்கே ஒரு தள்ளு முள் ஆகிடும், குளிக்க முடியாது, நெருக்கடி இருக்கும். ஆனால் இந்த கொடிவேரியில் கடைசி வரைக்கும் குளிக்கலாம். ஒரு எழுபது மீட்டருக்கு தண்ணி ஆர்ப்பரித்து கொட்டிக்கிட்டு இருக்கு. எத்தனை பேர் போனாலும் கூட்ட நெரிசல் இல்லாமல் குளித்து என்ஜாய் பண்ணி இயற்கையோட மசாஜை அனுபவிக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான இடமா அந்த கொடிவேரி ஃபால்ஸ் அப்படிங்கிறது இருந்தது. கொடிவேரி அணை தான். அந்த அணையிலேருந்து கொட்டக்கூடிய தண்ணி தான் நமக்கு ஃபால்ஸ் மாதிரி உழுது. ஆனால் அருவியெல்லாம் மிஞ்சின வேகத்திலையும் அந்த அளவுக்கு அதிகமான தண்ணீரும் அங்கே இருந்தது. ரொம்ப அற்புதமான ஒரு சூழல். அதே இடத்துல மீன் சாப்பாடு அப்படிங்கிறதும் கிடைக்குது. அந்த ஆற்றுக்குள்ளேயே இங்கே உள்ளூர் மக்கள் அவங்க ஸ்டைலில் கொஞ்சம் மீன் சாப்பாடு கொடுக்குறாங்க. டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் சுகாதாரம் அப்படிங்கிறது குறைவு. வெளியில் வந்தால் கடைகளில் மீன் சாப்பாடுங்கிறதும் கிடைக்குது. அங்கே டேஸ்ட் குறைவு தான், ஆனால் சுகாதாரமாக இருக்குது. அற்புதமான ஒரு என்ஜாய்மெண்ட். அதை முடிச்சுட்டு நண்பர்களோட மறுபடியும் ஈரோட்டுக்கு வந்துட்டு ஈரோட்டில் கொஞ்சம் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. நாங்கள் போன இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காட்டெருமை, மான், சிறுத்தை எல்லா விலங்குகளையும் பார்த்தோம். சிங்கத்தை பார்க்கல. லூசு மாதிரி பேசாத, தமிழ்நாட்டு காட்டில் ஏது சிங்கம் அப்படின்னு நீங்கள் என்ன கேள்வி கேட்கலாம். தமிழ்நாட்டு காட்டில் ஒரு சிங்கம் இருந்துச்சு. அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி நாலாவது வருடத்துக்கு முன்னாடி அந்த சிங்கம் சில ஓநாய்களோட சதியில சிக்கி வீழ்த்தப்பட்டுச்சு. அந்த காடுகளுக்குள்ள veerappan அவர்கள் முப்பத்தாறு வருடம் வாழ்ந்தார் அப்படிங்கிறது நமக்கு பிரமிப்பு கொடுக்கும். ஆனால் நான் கொஞ்சம் திமிரு பிடிச்சவன், என்ன பெரிய அவர் தான் வாழ்ந்துட்டாரா, நம்மளால வாழ முடியாதா, இது காட்டில் சர்வே பண்ணுறது ஒரு விஷயமா அப்படின்னு தான் நினச்சிட்டு போனேன். என்னோட ஒட்டுமொத்த திமிரும் உடஞ்சிடுச்சு. சாத்தியமே இல்லை அங்கே முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் வாழ்கிறதுக்கு. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதும் நமக்கு புரிஞ்சுது. veerappan அவர்களோட தேடுதல் வேட்டை அப்படிங்கிறதே ஒரு அப்பட்டமான முட்டாள்தனம். அந்த காட்டில் சாதாரண ஒரு மனிதர் போய் ஒளிஞ்சாலே ஒரு வருடம் ஆகும் குறைஞ்சபட்சம் கண்டுபிடிக்கிறது. பக்கத்தில் உட்காந்துருக்கவனையே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு அடர்ந்த காடுகள், டென்ஸ் ஃபாரஸ்ட். அதில் போய் இவங்க veerappan அவர்களை தேடினாங்க, சுற்றி வளைச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அடிமுட்டாள்தனம், ஏதோ ஒரு சூழ்ச்சி அப்படிங்கிறத சிவா அண்ணன் உடைச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் தான் veerappan அவர்கள் சிக்கியிருக்காரு. காட்டில் சிங்கம் இல்லைன்னு சொல்கிறாங்க, புலி இருக்குன்னு சொன்னாங்க. புலியை பார்க்க முடியல. ஆனால் சிங்கம் இருந்துச்சு, அதை நேரில் பார்க்க முடியலன்னாலும் புகைப்படத்தில் பார்த்தோம், அவரோட நினைவிடத்தில் பார்த்தோம். அந்த நீங்கா நினைவுகள் எப்போதும் நம்ம கூடயே இருக்கும். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.